யோசிச்சு பாரு, இந்த உலகமே ஒரு கலருக்காக வருஷக்கணக்காக காத்துட்டு இருந்தது அப்படின்னு சொன்னா நீ நம்புவியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலயே ரெட் எல்இடி கிடைச்சிருச்சு. ஆனா எழுபதுல தான் கிரீன் எல்இடி கிடைச்சது. ஆனா இந்த ரெண்டு எல்இடி வச்சு ஒரு ஒயிட் கலர் செய்யறதுக்கு பல வருஷம் ஆச்சு. ஏன்னா இதுக்கு ப்ளூ எல்இடி இருந்தால் தான் ஒயிட் கலர் எல்இடியே பண்ண முடியும். உலகத்தில் இருக்கிற பெரிய பெரிய கம்பெனி எல்லாம் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிசிக்ஸ் படி வாய்ப்பே இல்லை, வாய்ப்பு இல்லை ராஜா அப்படின்ட்டு தூக்கி போட்டு போயிட்டாங்க. ஆனால் ஜப்பானில் ஒரு சின்ன கிராமத்தில் இருக்கிற ஒரு ஆள் மட்டும் இதை விடவே இல்லை. கம்பெனி கூட தெரியாமல், யாருக்குமே தெரியாமல் சீக்கிரட்டாக இந்த வேலையை ஆரம்பித்து செஞ்சு முடிச்சார். அதுதான் ஹிஸ்டரியிலேயே ஒரு மாசான இன்வென்ஷன் ஸ்டோரி. அவர் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? இந்த எல்இடி எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்ப்போம். எல்இடிங்கிறது ஒரு எலக்ட்ரானிக்ஸ். எப்படின்னா ஒரு கிறிஸ்டலால், எலக்ட்ரானிக்ஸ் கிறிஸ்டலால் செய்யப்பட்ட ஒன்று. சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு செமிகண்டக்டர். அந்த செமிகண்டக்டருக்குள்ள எலக்ட்ரான்ஸ் ஒரு குறிப்பிட்ட எனர்ஜி கேப்ல தான் குதிக்கும், ஜம்ப் பண்ணும்.
ஒரு செமிகண்டக்டரில் ஹோல்ஸு, எலக்ட்ரான்ஸு ரெண்டு விஷயம் இருக்கும். ஹோல்ஸு பாசிட்டிவாக குறிக்கும், எலக்ட்ரான்ஸ் நெகட்டிவாக குறிக்கும். ஒரு ஆட்டமில் இருக்கிற எலக்ட்ரான்ஸ் வந்து ஒரு வேலன்ஸ் பேண்ட்லேருந்து இன்னொரு பேண்டுக்கு மூவ் ஆகும்போது அந்த எலக்ட்ரான்ஸும் ஹோல்ஸும் ஒன்றா சேரும்போது வெளியில் வர்றது தான் லைட்டு. அந்த எலக்ட்ரான் ஆட்டோமேட்டிக்காக மூவ் ஆகாது. ஆனால் அதை மூவ் ஆக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா எலக்ட்ரிசிட்டி கொடுக்குறோம். அப்படி நம்ம எலக்ட்ரிசிட்டி கொடுத்த பிறகு எலக்ட்ரான்ஸ் வந்து ஹோல்ஸோடு சேர்ந்து லைட்டை ப்ரொடியூஸ் பண்ணுது.
இந்த ரெட் கலர் எல்இடிக்கு சும்மா கொஞ்சம் குட்டி கேப் அப்பவே லைட் வந்துடும், ரெட் கலர் லைட் வந்துடும்.
எலக்ட்ரான் தாண்டிடும்.
ஆனால் க்ரீனுக்கு அதோட கொஞ்சம் பெரிய கேப். ஆனால் ப்ளூவுக்கு ஒரு பெரிய பள்ளத்தை தாண்டி குதிக்கணும். இதை பண்றதுக்கு கேலியம் நைட்ரேட் அப்படிங்கிற ஒரு மெட்டீரியல் தேவைப்படுது. ஆனால் அந்த கிறிஸ்டல் உருவாக்குறதுங்கிறது எப்படி தெரியுமா? ஒரு பெரிய புயல் காத்துல மெழுகுவர்த்தியை அணையாம கொண்டு போற மாதிரி ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா லட்சக்கணக்கான ஆட்டம்ஸை அக்யூரேட்டா அடுக்கி வைக்கணும். ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்தாலும் வெளிச்சமே வராது. இதனால உலகமே இதை இம்பாசிபிள் பாஸ், வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. ஒரு தனியாள், நம்ம ஆள், அவர்கிட்ட வசதியான லேப்லாம் எதுவுமே கிடையாது. கம்பெனி பெருசா ஹெல்ப்பும் பண்ணல. ஆனா அமெரிக்கால போய் இதை கத்துக்கணும் அப்படின்னு கேட்டப்ப உனக்கு இங்கிலீஷே தெரியாது, அங்க போய் நீ என்ன பண்ணுவ அப்படின்னு அசிங்கப்படுத்துறாங்க. ஆனா அவரு கண்டுக்கவே இல்லையே. பழைய இரும்பு கடையில இருக்கிற மிஷின்ஸ் எல்லாம் வாங்கி அவரே வெல்டு பண்ணி ஒரு லேபை ரெடி பண்ணார். டெய்லி காலையில அஞ்சு மணிக்கு கரெக்டா லேப் உள்ள போயிடாரு. ஒவ்வொரு நாளும் ஃபெயிலியர் தான். கிட்டத்தட்ட ஐநூறு தடவை ட்ரை பண்ணி பார்த்து ஃபெயிலியர். ஆனா ஐநூத்தி ஒன்னாவது தடவை சுவிட்சை தட்டும் போது உலகமே தலைகீழா மாறிச்சு. அந்த நீல கலர் லைட் வந்தது, சும்மா ஜிகு ஜிகுன்னு லைட் வந்தது.
கண்டுபிடிச்சிட்டாரு. இவ்வளோ பெரிய விஷயத்த கண்டுபிடிச்சதுக்கு அந்த கம்பெனி அவருக்கு எவ்வளோ தெரியுமா காசு கொடுத்தாங்க? வெறும் இரநூறு டாலர். அதாவது நம்ம ஊர் காசு படி பதினாறாயிரம் ரூபா. இதை வச்சுட்டு என்ன பண்ண முடியும் இந்த காலத்துல? அந்த காலத்துல மட்டும் என்ன பண்ண முடியும்? சரி, அப்படி கொடுத்தது. ஆனா நம்ம ஆளு ஜப்பான்ல இருக்கிற மத்தவங்கள மாதிரி கம்பெனிக்கு பயப்படல. இது என்னடா அப்படின்ட்டு அவருக்கு ஏற்பட்ட அநீதி எதிர்த்து கேஸ் போட்டார். ஜெயிச்சிட்டாருங்க. அவரே போராடி அதுல ஜெயிச்சு அங்கீகாரமும் வாங்கினாரு.
அவரோட அங்கீகாரம் ரெண்டாயிரத்தி பதினாலில் ஃபிசிக்ஸ்க்கான நோபல் ப்ரைஸாக கிடச்சிது.
பெருமைப்பால இந்த உலகத்துல இருட்டுல இருந்து வெளிச்சத்தை கொண்டு வர்றது அப்படிங்கிறது இம்பாசிபிளா அப்படிங்கிற வார்த்தையை காலி பண்ண அந்த ஆளு வேற யாரும் இல்லைங்க, shoji nakamura. இவர் தான் அது. இன்னைக்கு உங்க மொபைல் ஸ்கிரீன், உங்க வீட்டு பல்ப், அது வரைக்கும் எல்லா வெளிச்சமும் தனி மனுஷனோட விடாமுயற்சி, அதுக்கு கிடைச்ச வெற்றி. இவரை மாதிரி இருக்கிற இன்னும் சில இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர்ஸை பத்தி அடுத்த பர்சன் பார்ப்போம்.